Hello viewers, Siragadikka Aasai new promo. இந்த இடத்துல வந்து முத்துவோடைய ஃபோனை எடுத்து செக் பண்ணிட்டு வீடியோ இருக்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. சார்ஜர் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபோன் அங்கே வச்சுட்டு போயிடுவாங்க ரோஹிணி. அந்த வீடியோவை எப்படியாச்சும் நம்மளுடைய ஃபோனுக்கு ஃபார்வர்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வந்து இது மாதிரி இந்த சத்யாவோட விஷயத்த சொல்ல ஆன்ட்டியோடைய பணத்தை வந்து அவன் தான் திருடி இருக்கான். ஆனால் இந்த விஷயம் தெரியாத போச்சு. இந்த விஷயத்தை எல்லாருக்கிட்டையும் காமிச்சு உண்டு இல்லைன்னு பண்ணணும், அந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தணுன்றாங்க. நம்மளோட விஷயம் ஏதாச்சும் தெரிஞ்சால் மட்டும் இது முத்து என்னெல்லாம் பண்ணுறான், இன்றைக்கி அவனோட மச்சான் இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணியிருக்கானு அந்த ஒரு சீக்கிரட்டை சொல்லாதே மறைச்சு வச்சுட்டு இருந்திருக்கான். விடக்கூடாது, எப்படியாச்சும் நம்ம சொல்லி ஆகணுன்ட்டு ஆன்ட்டி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணுன்றாங்க. என்னம்மா விஷயம்? ஒரு நாள் உங்களுடைய பணம் காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டீங்களா அப்படின்ட்டு அந்த இன்சிடென்ட் சொல்றாங்க. ஆமாம்மா, நான் கூட அதுக்கு ரொம்ப வருத்தப்பட்டேன். அந்த பணம் உங்களுக்கு காணாமல் கூட திருடிட்டாங்க. யாரும்மா திருடினாங்கன்றாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஒருத்தருடைய தம்பி தான் திருடினாங்கன்னே புரியலையம்மானுவாங்க. வேற யாரும் இல்லை, மீனா இருக்காங்களா, மீனாவுடைய தம்பி தான் உங்களுடைய பணத்தவே திருடினாங்கன்னே விஜய் ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்கா ரோகிணி, அப்படியெல்லாம் இருக்காது, ஏன் ஆண்டி நீங்கள் நம்புறீங்களா என்னன்றாங்க. நீங்கள் எப்படி நம்புவீங்க? இல்லைம்மா, அவன் போய் எதுக்கு இந்த திருட போறான்றாங்க. வாய்ப்பு இல்லை ஆண்டி, ஆதாரத்தோட தானே நிரூபிச்சுட்டு நான் பேசிட்டு இருக்கேன். ஆதாரமா முத்தோடைய ஃபோனில் அது ஆதாரமாக இருக்குன்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே ரோகிணி சொல்கிறாங்க. விஜயா ரோகிணி சொல்கிறத கேட்டு பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுதுன்னு நம்ம விஜயா என்ன பண்ண போறாங்கன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.